பாவங்களை போக்கி அருளும் பூம்பாறை குழந்தை வேலப்பர். கொடைக்கானல் அழகின் ரகசியமாக அறியப்படும் பூம்பாறை, கொடைக்கானல் மலை மீது அமைந்த அழகிய கிராமமாகும். இது பச்சை போர்த்திய மலைகள் மற்றும் பசுமை பள்ளத்தாக்குகளால் சூழப்பட்ட பிரமிப்பூட்டுகிற அடுக்கடுக்கான நிலப்பரப்புகளை கொண்டுள்ளது. இந்தியாவில் உள்ள இரண்டு கோவில்களில் மட்டுமே நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை பழனி மலை மீது உள்ள தண்டாயுதபாணி முருகன் சிலை, பூம்பாறை மலையில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகன் சிலை என்கிறார்கள். பழனி மற்றும் பூம்பாறை மேற்கு தொடர்ச்சி மலைகள் நடுவில் போகர் சித்தர் இரண்டு நவபாஷாண சிலையை அமைத்தார். அந்த இடம் யானை ஜெகம், போகர் காடு என்று அழைக்கப்படுகிறது. பூம்பாறை முருகன் நவபாஷாணத்தில் ஆனவர் என்றும் தசா பாஷாணத்தில் ஆனவர் என்றும் இருவகையான கருத்துக்கள் கூறப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி இந்த கோவில் சேர வம்சத்தின் அரசரால் கட்டப்பட்டது என அறிமுகப்படுத்தப்படுகிறது. இக்கோவிலானது பழனி முருகன் கோவிலுக்கு நேர் எதிரில் அமைந்திருக்கிறது. மகாபாரதத்தில் குறிப்பிட்டுள்ள பஞ்ச பாண்டவர்கள் தங்களது வனவாசத்தின் ஒரு பகுதியாக பூம்பாறைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் போகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட குருமுப்பு என்று அழைக்கப்பட்ட முருகன் சிலையை வழிபட்டுள்ளனர். பிற்காலத்தில் இப்பகுதியை ஆண்ட சேர மன்னன் குருமுப்பு முருகன் சிலையை சுற்றிலும் ஒரு மண்டபத்தை எழுப்பியிருக்கிறார். முருகப்பெருமானின் அருள் பெற்றவர்கள் முக்கியமானவர்கள் அருணகிரிநாதர். இவர் ஒவ்வொரு முருகன் திருத்தலத்துக்கும் சென்று திருப்புகழ் பாடி வந்தார். அவர் ஒரு முறை பூம்பாறை மலைக்கு முருகனை தரிசிக்க வந்தார். இரவு நேரம் என்பதால் கோவில் மண்டபத்தில் தங்கி தூங்கிவிட்டார். அந்த வனத்தில் வசித்த ராசசி ஒருத்தி மனித வாசனைப்பட்டு அருணகிரிநாதர் தங்கியிருந்த இடம் நோக்கி வந்தாள். அப்பொழுது முருகப்பெருமான் குழந்தை வடிவம் கொண்டு காவி உடை அணிந்த அருணகிரிநாதர் மீது ஏறி விளையாடி கொண்டிருந்தார். அதை கண்ட ராசசி அது ஒரு குழந்தையும் தாயும் என்று எண்ணி அங்கிருந்து சென்று விட்டாள். மறுநாள் காலை எழுந்ததும் தன்னுடைய ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்து கொண்ட அருணகிரிநாதர் இத்தல முருகப்பெருமானை குழந்தை வேலர் என்று அழைத்தார். இப்பொழுது இங்குள்ள முருகர் குழந்தை வேலப்பராக அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலில் அருகிலேயே அருணகிரிநாதருக்கு சிலையும் கோவில்கள் உள்ளன. குழந்தை வேலப்பர் சுவாமி கோவிலானது 3000 ஆண்டுகள் புராண வரலாறு கொண்டது. இந்த ஆலயம் மிகவும் பழமையானது என்பதற்கு இங்குள்ள கிரந்த எழுத்துக்களும் பழங்கால சிலைகளும் தான் சான்றாக உள்ளது. இவ்வாலய இறைவனான குழந்தை வேலப்பர் மேற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். யார் ஒருவருக்கு இந்த முருகன் தரிசனம் தர நினைக்கிறாரோ அவர் மட்டுமே இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பது பக்தர்களின் நீண்டகால நம்பிக்கையாக உள்ளது. குழந்தை வேலப்பர் கோவிலானது முகமண்டபம், மகாமண்டபம், இடை நாழிகை, கருவறை ஆகிய கூறுகளை கொண்டுள்ளது. கோவில் கருவறைக்கு எதிரில் உள்ள பிரகாரத்தில் மயில், பலிபீடம், கொடிமரம், விளக்குத்தூண் போன்றவை அமைந்துள்ளன.
கருங்கல்லால் கட்டப்பட்டு கருவறையின் மேலே கதையால் ஒற்றை நிலை விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் நாற்கர வடிவிலான சிகரத்துடன் உச்சியில் உலோக கவசத்துடன் காணப்படுகிறது. கருவறையில் போகரால் நவபாஷாணத்தால் அமைக்கப்பட்ட குழந்தை வேலர் சிலை இருக்கிறது. குழந்தை வேலப்பரின் உருவமானது பழனி தண்டாயுதபாணியை ஒத்த உருவத்தில் இருப்பது தனி சிறப்பு. இரண்டு கரங்களுடன் உள்ள இந்த முருகப்பெருமான் வலது கையில் தண்டத்தையும் இடது கரத்தில் தொடையின் முன்புறம் வைத்தபடி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் உள்ள குழந்தை வேலப்பர் சமபாத நிலையிலும் பழனியில் தண்டாயுதபாணி திரிபங்க நிலையிலும் உள்ளனர். கருவறையின் வடக்கில் கிழக்கு நோக்கி சிவனுக்கு சிறு ஆலயம் அமைத்திருக்கிறது. முருகன் கோவில் பிரகாரத்தை சுற்றி விநாயகர், பைரவர், நவகிரகங்கள், இடும்பன், நாகர், அருணகிரிநாதர், மல்லர், பத்ரகாளியம்மன் ஆகியோருக்கு சந்நிதிகள் உள்ளன. கருவறைக்கு முன்புறம் இடைநாழிகையின் வெளிப்புற சுவரில் சிவகாமி உடனாய நடராசர், பிரம்மன் ஆகியோரின் திருமேனிகள் நிறுவப்பட்டுள்ளன. முருகப்பெருமானின் அருகிலேயே அருணகிரிநாதருக்கு சிலை உள்ளது. இங்கு வந்து வழிபடுபவர்கள் பாவ வினைகள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இவ்வாலயத்தில் நடைபெறும் தேர் திருவிழாவின் போது முருகப்பெருமான் வீதி உலா வருவார். இங்குள்ள தேரானது இருவடத்தேர் ஆகும். அதாவது இந்த தேரில் முன்புறமும் பின்புறமும் வடம் பிடித்து இழுக்கும் வகையிலான அமைக்கப்பட்டிருக்கிறது. தேர் திருவிழாவின் பொழுது தேர் அச்சின் மீது சுமார் 25,000 தேங்காய்களை உடைக்கும் வழிபாடு கண்கொள்ளா காட்சியாகும். இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். திருவிழா மற்றும் சிறப்பு விசேஷ நாட்களில் தரிசனம் நேரம் மாற்றப்படும். அமைப்பிடம்: திண்டுக்கல்லில் இருந்து சுமார் 115 கிலோமீட்டர் தொலைவில், தேனியில் இருந்து சுமார் 102 கிலோமீட்டர் தூரத்திலும், கொடைக்கானலில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும் பூம்பாறை கிராமம் உள்ளது.